ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் ப்ளூட்டோ எபிசோட் 9 பார்ட் 3 தான் பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் அந்த வெஹிக்கிளில் மேலே டாப்பில் ஏறி உட்காந்துக்கிட்டு அந்த ஸ்டார்ஸு, ப்ளூட்டோ, அந்த சோலார் சிஸ்டம் இதை பற்றிலாம் பேசிக்கிறாங்க. இதுதான் ஆக்சுவலி இந்த சீரீஸோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருப்பாங்க. இந்த சீன் தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே வந்திருக்கும். அது என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என்ன நினச்சிக்கிட்டு இருந்தேன் இவ்வளோ நாளாக, நான் ரொம்ப சின்ன வயசாக இருக்கும் போது என்ன நினச்சேன்னா, நம்ம தான் ப்ளூட்டோ, நம்ம ப்ளூட்டோ மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரிஞ்சுது, ப்ளூட்டோங்கிற கோளையே அந்த சோலார் சிஸ்டம் வந்து கட் ஆஃப் பண்ணிட்டாங்க, நீக்கிட்டாங்கன்னு நினச்சேன். அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சே, என்ன இவ்வளோ மோசமான விஷயமா இருக்கே, நம்மளை நம்ம ப்ளூட்டோ நினச்சிக்கிட்டு இருந்தோம், கடைசியில் அந்த சோலார் சிஸ்டம் விட்டே தூக்கிட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் அது கூட நான் எது வரைக்கும் நினச்சேன்னா, நீ என்ன என்னுடைய ஃபர்ஸ்ட் லவ் ப்ளூட்டோன்னு சொல்லும் போது அப்போதான் எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஐயன் ரொம்பவே ரொமான்டிக்காக கதையை சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம், நீ ப்ளூட்டோ தான் என்னோட ஃபர்ஸ்ட் லவ்னு சொல்லும் போது தான் அந்த ப்ளூட்டோவும் இன்னும் யூஸ் ஆகிட்டு தான் இருக்கு, இன்னும் அந்த சோலார் சிஸ்டம்ல தான் இருக்குங்கிற ஒரு தைரியம் எனக்கு கிடைச்சிது. ஆமாம், ப்ளூட்டோ எவ்வளோ அழகாக இருக்கும் தெரியுமா, எனக்கு அதை தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு இவங்க சொல்கிறாங்க. இந்த மனுஷங்க வேணா அதையும் இதையும் கேட்டகரைஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது சோலார் சிஸ்டம், இதில் இதுதான் இருக்கணும், அதில் அதுதான் இருக்கணும், இதை விட்டு இதை நீக்கிட்டோம் சேர்த்துட்டோம்னு சொல்லிட்டு 1000 விஷயம் சொல்லலாம். ஆனால் இவங்க என்னதான் ப்ளூட்டோவோ அதை விட்டு நீக்கினாலும் ப்ளூட்டோ அதை கண்டுக்காது. அது பாட்டுக்கு அதோடைய வழித்தடத்துல அது சுத்திக்கிட்டே தான் இருக்கும். இதுலேருந்து என்ன தெரியுது, நம்மளை பற்றி யார் என்ன ஜட்ஜ் பண்ணாலும் அதை காதுல வாங்காம அதோடைய வேலையை அது பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். அது மாதிரி தான் என்னுடைய கேர்ள் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு கேர்ள் ஃப்ரெண்டை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசுகிறாங்க. இவங்களும் அவங்கள ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்போ தான் அவங்க பாக்கெட்லேருந்து ஒரு செயின் எடுத்து காட்டுறாங்க. அந்த செயினில் என்ன இருக்குங்கிறத அழகாக சொல்கிறாங்க. அடிக்கடி இப்போலாம் பார்த்தோன்னா மே டைரக்டாகவே அவங்க ஃபேஸை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாங்க. பட் அவங்க பார்க்கும்போது திரும்பிக்கிறாங்க. அதுக்கான ரீசன் என்னன்னா, அவங்க இன்னும் பிளைண்டாக இருக்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால நார்மலாக நம்ம பார்க்கும்போது ஒருத்தவங்க ஃபேஸை பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி பார்த்து பேசிடுறாங்க. பட் அவங்க இன்னும் பிளைண்டாக இருக்க மாதிரி நடிக்கணுங்கிறதுனால பார்க்காத மாதிரி அப்படி திரும்பிக்கிறாங்க. அந்த டாலரில் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும், இது வந்து ப்ளூட்டோ ஷேப்பில் இருக்குது, அதுக்குள்ள ஒரு ஓரத்தில் ஒரு ஹார்ட் ஷேப்பில் ஒரு சிம்பிள் இருக்குது, இந்த ஹார்ட் என்னுடையது, இந்த புளூட்டோ என்னுடையது தான், என் ஹார்ட்டை தான் நான் உனக்கு இப்போ தரப்போகிறேன்னு சொல்லிட்டு அந்த செயினை அவங்க கையாலேயே இவங்களுக்கு போட்டு விடுறாங்க. அவங்களும் போட்டுக்கிறாங்க. போட்டு விட்டதுக்கு அப்புறம் I love யூன்னு சொல்லிட்டு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ப்ரப்போஸ் பண்ணதும் அவங்க அப்படியே ஸ்டன் ஆகி உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்துட்டு அவங்கள அப்படியே கிட்ட போயிட்டு அப்படியே கிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்களுடைய கசமுசா ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகிடுது. ரெண்டு பேருமே ஈக்குவலாக பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த மாதிரி தான் இந்த ரொமான்டிக் சீனும் இருக்குது. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஐயனுடைய ஃபோனு ரிங் ஆகிட்டே இருக்கு. அந்த ஃபோனில் யாருன்னா இவங்களுடைய கிராண்ட்மா தான். ஏன் கிராண்ட்மா இந்த நேரத்தில் கால் பண்ணுறாங்கன்னா, அங்கே ஓமுக்கு நினைவு திரும்பிடுது. ஓம் வந்து கண்ணை முழிச்சிடுறாங்க. நல்லாவே ரிக்கவர் ஆகியிருக்காங்க. அவங்க பாட்டி ஓம் ஓம்னு கத்த, ஆனால் ஓம் மட்டும் எங்க மே எங்க எனக்கு மே வேணும், I love you மேன்னு சொல்லிட்டு கத்துறாங்க. அவங்க பாட்டிக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. பாட்டிக்கு ஒரு பக்கம் பொண்ணு முழிச்சுக்கிட்டான்னு சந்தோஷமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அதனால தான் ஐயனுக்கு கால் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, தொண்டையில் லைட்டாக ஒரு ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல தான் அடிபட்டு இருந்துச்சு இல்லையா, டக்குன்னு சரியாக பேச முடியல, கஷ்டப்பட்டு தான் பேசுகிறாங்க. இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் மறுநாள் காலைல விடிஞ்சிருச்சு. மே எழுந்துட்டாங்க. எழுந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு தான் கண்ணு தெரியும் இல்லையா ஓரளவு. அந்த சைட்டை அந்த ஐ சைட்டை வச்சுக்கிட்டு கொஞ்சம் க்ளோஸாக இருக்கிறதுனால பக்கத்தில் இருந்துட்டே பார்க்குறாங்க. நல்லாவே ஐயனுடைய ஃபேஸ் அவங்களுக்கு தெரியுது. இன்னும் நல்லா கிளியராக என்னைக்கு தான் நான் அவனை பார்ப்பேன்னு தெரியலன்னு சொல்லி பார்த்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க முழிச்சுக்கிறாங்க. முழிச்சு எழுந்ததும் சீக்கிரமே எழுந்துட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், அப்போ தானே உன் கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், அதனால தான் நான் சீக்கிரமே எழுந்துட்டேன்னு மே சொல்கிறாங்க. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா, என்னுடைய நாவலை எப்படி முடிக்கிறனே தெரியாமல் நான் இருந்தேன். அதோடைய எண்டு என்னவா இருக்கும்னு தெரியாமல் இருந்தேன். பட் இன்னைக்கு எனக்கு அதோடைய எண்டு தெரிஞ்சிருச்சு. அந்த ஸ்டோரியை நான் முடிச்சிருவாங்கிறாங்க. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இப்போ நீ ஸ்டோரியை பற்றி சொல்கிறியா இல்லை உனக்கு ரிவார்டு வேணுங்கிறத பற்றி சொல்கிறியா? நான் ஸ்டோரி முடிச்சா ரிவார்டு தருவேன் தானே சொல்கிறேன்னு சொல்லி மே கேட்குறாங்க. ஆமாம், அதுக்கும் தான், இருந்தாலும் நான் உன்கிட்ட இன்னொரு விஷயம் தான் கேட்க போகிறேன். அதுக்கு ரிவார்டா நான் இந்த அதை கேட்க போகிறதில்ல, வேற ஒன்று கேட்க போகிறேன். உன்கிட்ட ஒன்று நான் சொல்லணும், நான் போயிட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. சரி, நீ எப்போ சொல்கிறியோ அப்போவே சொல்லுன்னு சொல்லிட்டு இவங்களும் சொல்லிடுறாங்க. மே குளிக்கிறதுக்காக போயிருக்காங்க. அப்போ சரி ஃபோன் எடுத்து பார்க்கமேன்னு ஃபோனை பார்த்தா நிறையா மிஸ்டு கால் இருக்குது. ஸோ கிராண்ட்மாவுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி என்ன விஷயம்னு கேட்கும்போது, ஓ முழிச்சுக்கிட்டா, அவளுக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்லி பாட்டி சொன்னதும், ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம்னு இவங்க சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ள அவ எழுந்ததுலேருந்து மேவை தான் கேட்டுக்கிட்டு இருக்கா. பாலை பத்தி எல்லாமே அவளுக்கு மறந்து போச்சு. அவளுக்கு மேரேஜ் ஆனது கூட அவளுக்கு ஞாபகம் இல்லை. ஆனா அவ எழுந்துட்டா, மேவை தான் தேடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி பாட்டி சொன்னதும் இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரில. ஒரு பக்கம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ரெண்டு பேரும் ரொம்பவே லவ் பண்றாங்க. இப்போ விட்டுட்டும் போக முடியாது. சரி தங்கச்சிக்காக விட்டு கொடுக்கணும், விட்டு கொடுக்கவும் முடியாது. என்ன பண்றேனே தெரியாம ஒரே குழப்பமான மனநிலையில ரொம்பவே சோகமா உட்காந்துருக்காங்க. மே அந்த நேரம் அங்க வராங்க. வந்ததும் மே மேன்னு சொல்லிட்டு ஓடி வந்து இவங்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதாவது இவங்க கிட்டேருந்து அவங்கள யாரும் பிரிச்சு கூட்டு போற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல். அதனால ஓடி வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு மே மேன்னு சொல்லிட்டு கழுவிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களும் இப்படி மேலே தழுடி கொடுத்து ஆறுதல் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் உள்ளார போய் உட்காடுறாங்க. உட்காந்ததும் இவங்க முதல்ல கேட்குறது, நீ என்கிட்ட என்னமோ சொல்லணும்னு நினைச்சியே, என்ன சொல்லணும்னு நினைச்ச சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. நீ ஓகே தானே ஓகே தானேங்கிறாங்க. ஆனால் இவங்க அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால இவங்க அந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன் கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்க. இவங்ககிட்ட நான் ஓகே, நான் நல்லா இருக்கேன், நான் அதை பற்றி அப்புறம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் இன்னொரு பக்கம் அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொடுமையான நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ஒரு பக்கம் அழுகுறாங்க, ஒரு பக்கம் இவங்கள்ட்ட சிரிச்சுக்கிட்டே பேசுகிறாங்க. மனசுக்குள்ளே இன்னொரு விஷயமும் பேசிக்கிறாங்க. இன்னைக்கு தான் மேவுக்கு கண்ணு இல்லைங்கிறது விஷயம் இவ்வளோ நாள் எனக்கு வருத்தமாக இருந்தாலும் இன்னைக்கு தான் சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இப்போ நான் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறதுன்னு தெரியாமல் அழுகுறத அவ கண்ணால் பார்க்காம இருக்காளே, எனக்கு அதுவே போதும்னு சொல்லிட்டு ரொம்பவே அழுகுறாங்க. ரொம்பவே தேம்பி தேம்பி கதறி கதறி அழுகுறாங்க. வாயை மூடிட்டுலாம் அழுகுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு கண்ணு தானே தெரியாது, ஆனால் காது கேட்கும் இல்லையா, சவுண்டு கேட்டக்கூடாதுன்னு வாயெல்லாம் மூடிக்கிட்டு அழுகுறாங்க. பார்க்கவே ரொம்ப கொடுமையாக இருக்கு இந்த சீனு. இதோட இந்த பார்ட் முடிஞ்சிருது. நெக்ஸ்ட் பார்ட்டில் மறுபடியும் மீட் பண்ணலாம். Thank you.